அறந்தாங்கி அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவில் ஆடி பெருந்திருவிழா வெள்ளாளர் சமுதாயத்தினரால் நடத்தப்படும் முதல் நாள் மண்டகப்படி இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கு மங்கள கணபதி ஹோமம். காலை ஒன்பது மணிக்கு அம்பாளுக்கு அபிஷேக தட்டு எடுத்தல். இடம் ஸ்ரீ ராஜேந்திர சோழீஸ்வரர் ஆலயம். காலை பதினோரு மணிக்கு அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை. பகல் பனிரெண்டு மணிக்கு அன்னதானம், திருக்கோவில் அன்னதான கூடம். மாலை ஏழு மணிக்கு எஸ் எஸ் கலைக்கூடம் குழுவினரின் பக்தி மார்க்க பரதநாட்டிய நிகழ்ச்சி திருக்கோவில் எதிர்ப்புறம். மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள் காப்பு கட்டுதல். இரவு ஒன்பது மணிக்கு தங்க ரிஷப வாகனத்தில் அம்பாள் வீதி உலா மற்றும் வானவேடிக்கை. இரவு ஒன்பது மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் கோவில் கலையரங்கில் சென்னை பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் வி எம் மகாலிங்கம் மற்றும் சின்ன சின்ன முருகையா புகழ் இறையருள் பாடகர் சதாசிவம் மற்றும் பிரபல பின்னணி பாடகி சப்தவீணா பங்கு பெறும் திரைப்பட இன்னிசை கச்சேரி சிறப்புடன் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக, அம்மனருள் பெறுக. இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் ஸ்ரீ வடகரை முருகன் கோவிலில் இருந்து கேரள ஜெண்டை மேளம் தையம் குழுவினரின் நடன நிகழ்ச்சியுடன் புறப்பட்டு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் கோவிலில் நடைபெறும் தங்க ரிஷப வாகன வெள்ளோட்டத்தில் கலந்து கொள்ள அனைவரும் வருக வருக. அன்புடன் அழைப்பது வெள்ளாளர் சமுதாயத்தினர், முதல் நாள் மண்டகப்படித்தாரர்கள், அறந்தாங்கி.
நம்ம எப்போவுமே ஐம்பது கரண்டி சட்டி வாங்கிடுறது. உள்ளூரில் இருந்தால் நூறு வாங்கிடுவோம்.